இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது திமுகவினரால். மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு திமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் போலீசார் முன்னிலையிலேயே கருப்பு மையால் ஹிந்தி எழுத்துக்களை அழித்திருக்கிறார்கள் திமுகவினர். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் நடேசன் வழங்கிட கேட்கலாம். நடேசன், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் பொள்ளாச்சி ரயில்வே சந்திப்பு என்ற பெயர் தமிழ், இந்தி, ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளில் பிளாட்பாரம் பகுதியில் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழகத்தில் திமுக மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் இன்று காலை பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் உள்ள ரயில்வே பிளாட்பார பகுதிக்கு திமுக கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினர் திண்டல் செல்வராஜ் தலைமையில் வந்த திமுகவினர் பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் பிளாட்பாரத்தில் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பொள்ளாச்சி சந்திப்பு பெயர் எழுதப்பட்டிருந்த பெயர் பலகையில் இந்தி எழுத்து இந்தி எழுத்தை கருப்பு மையால் கொண்டு அழித்தனர். அப்போது அங்கு இருந்த போலீசார் எதற்காக அழிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அதற்கு திமுகவினர் சிஎம்மிடம் அனுமதி வாங்கியிருக்கிறோம் என்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் திமுகவினர் ரயில் நிலையத்தில் போலீசார் முன்னிலையில் இந்திய எழுத்தை அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இது தொடர்பாக ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி நடேசன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.